அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
பெரும்பாலும் இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த விசில் சின்னத்தை கேட்கறது இல்லை. முதலாவது காரணம் இந்த விசில் சின்னத்துக்குரிய வரலாறு. என்ன வரலாறு அப்படின்னா, அப்படி ஒன்றும் நல்ல வரலாறு கிடையாது. பகுஜன் விகாஸ் அகாதி, லோக் சட்டா பார்ட்டி, அதுக்கப்புறம் ஹம்ரோ சிக்கிம் பார்ட்டி, இந்த மூணு கட்சி பிவிஏ, எல்எஸ்பி, ஹெச்எஸ்பி, இந்த மூணு கட்சிகளுமே வெவ்வேறு காலங்களில் இந்த விசில் சின்னங்களை பயன்படுத்தினாங்க. இந்த கட்சி பெரிய லெவலில், இந்த எல்லா கட்சியுமே பெரிய லெவலில் ஒரு பெரிய அதிர்வு உருவாக்க போறதா வந்த கட்சிகள் தான். ஆனால் எந்த இடத்துலையுமே டெபாசிட் வாங்கின கட்சி கிடையாது. எனவே முதலாவது இந்த சின்னம் ஓகே, எளிமையாக சேர்க்க முடியும். ஆனால் ஏதோ சம்திங் இந்த சின்னத்தில் பிரச்சனை இருக்கு அப்படின்னு எல்லாமே கொஞ்சம் எட்டி தான் இருந்தாங்க. யாரும் பெருசாக அந்த விசில் சின்னத்தை கேட்கறதில்ல.
ஓகே, இந்த வீடியோ பார்க்கும்போதே இவர் எந்த அளவுக்கு ஒரு நாலேஜபிளான பர்சன் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வந்துருச்சு. ஒரு கட்சி ஒரு சிம்பிளை அப்ளை பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது யூனிக்கா இருக்கணும், புதுசா இருக்கணும், இதுக்கு முன்னாடி வந்த கட்சிகள் அதை யூஸ் பண்ணிருக்க கூடாது, அண்ட் அந்த சிம்பிளுக்கு எந்த விதமான ஹிஸ்டரி இருக்கக்கூடாது, நம்ம தான் அந்த சிம்பிளை பயன்படுத்தி ஒரு ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு தான் எல்லா கட்சிகளும் நினைப்பாங்க. ஆனா இவர் இவர் வந்து ஒரு பாஜக ஆதரவாளர். இவர் சொல்ற மாதிரி பார்த்தா எல்லா கட்சிகளும் இதுக்கு முன்னாடி கட்சிகளை யூஸ் பண்ணாத சிம்பிளை தேர்ந்தெடுக்கிறத விட்டுட்டு கட்சிகள் யூஸ் பண்ண சிம்பிளை வாங்கி, இப்ப ரெட்டலையை வாங்கி உதயசூரியனை வாங்கி நிக்கணும். ஏன்னா அதுக்கு தான் வரலாறு இருக்கு இல்லையா? வரலாறு இருக்கிற சிம்பிளா பார்த்து வாங்கி அப்ளை பண்ணி நிக்கணும் அப்படின்றதான் இவருடைய கான்செப்ட். என்ன கேட்டா தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியான அறிவாளிகளை தங்களோட கமிட்டியில சேர்த்துக்கணும். அப்போதான் சிம்பிள் அலாட் பண்ணும்போது நல்ல சஜஷன்ஸ் வந்து இவங்க கொடுப்பாங்க. ஸோ பேசிக் நாலேஜ் என்பது இந்த அளவு தான் இவருக்கு இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். விசில் சின்னத்துக்கு வரலாறு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் வரலாறு இருக்கணும், வரலாறு ஏன் இருக்கணும் அப்படின்னு நான் கேட்கிறேன். வரலாறு இருந்தா அதை கிரியேட் பண்ணவங்களுக்கு தான் அதோட கிரெடிட் போய் சேரும். ஒண்ணுமே இல்லாத சிம்பிளை கொண்டு வந்து வரலாறை உருவாக்குற கட்சிக்கு தான் இங்க மதிப்பு அதிகம். எம்ஜிஆர் ரெட்டலை, ஒண்ணுமே இல்லாத அட்ரஸே இல்லாத ரெட்டலையை கொண்டு வந்தா வெற்றி பெற வச்சாரு. அதுக்கு முன்னாடி அந்த கட்சி சிம்பிளை யாருக்காவது தெரியுமா? அதுக்கு முன்னாடி அந்த சிம்பிளோட வேல்யூ யாருக்காவது தெரியுமா? சுயேட்சைகள் நிறைய பேர் ரெட்டலையில அதுக்கு முன்னாடி நின்றுருக்காங்க. அவங்க யாராவது டெபாசிட் வாங்கியிருக்காங்களா? வாங்கல. எம்ஜிஆர் வந்து அந்த சிம்பிளை ப்ரொஜெக்ட் பண்ணி வின் பண்ணாரு. ஸோ இதெல்லாம் மாரிதாஸ்க்கு தெரியுமா? ஸோ அடுத்தது இந்த வீடியோ பாருங்க.
சின்னம் எப்படி போய் சேருது, ஏனியோ குக்கரோ இல்லாட்டி ரெட்டையிலையோ இதெல்லாம் போய் சேருறதுல எந்த தொந்தரவு இல்லாமல் போய் சேரும். சில சின்னங்கள் வந்து தொந்தரவோட தான் போய் சேரும். அந்த மாதிரி தொந்தரவோடையே இருக்கக்கூடிய சின்னம் வந்து இந்த விசில்.
ஓகே, ஆக்சுவலா இவர் சொன்ன மாதிரி விசில் சின்னம் இவங்களுக்கு தொந்தரவு தான் தரப்போகுது. அதிமுக பாஜக கூட்டணியினுடைய ஆதரவாளரான இவருக்கும் இவர் சார்ந்த கட்சிக்கும் நிச்சயமா விசில் சின்னம் தேர்தல் மூலமா ஒரு சம்மட்டி அடி அடிக்கும் போது அது இவங்களுக்கு தொந்தரவா தான் மாறப்போகுது. அதை இவர் ஒத்துக்கிட்டாரு. இவர் சொல்றது என்னன்னா, ஏணி சின்னம், குக்கர் சின்னம், இந்த மாதிரியான சின்னங்கள் எல்லாம் ஈஸியா மக்கள் மத்தியில போய் கொண்டு சேர்த்துட்டாங்க. ஆனா விசில் சின்னத்தை சேர்க்கறது கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிலாம் கிடையாது. ஆல்ரெடி நான் வந்து என்னோட ட்விட்டர்ல போஸ்ட் பண்ணியிருந்தேன், பர்சனாலிட்டி பேஸ்டு பார்ட்டிஸ்க்கு சிம்பிளை விட லீடர்ஸ்க்கு தான் வேல்யூ அதிகம். லீடர்ஸ் எந்த சிம்பிளை கை காட்டுறாங்களோ அந்த சிம்பிள் வின் பண்ணும், அந்த கேண்டிடேட் வின் பண்ணுவாங்க.
இந்த பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லாம maridas வந்து எத்தனை ஆண்டு காலமா அரசியல் விமர்சகர் என்ற போர்வையில பேசிட்டு இருந்திருக்காரு அப்படின்றத இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிறேன். நான் அவரோட வீடியோலாம் பார்க்க மாட்டேன், எனக்கு அந்த சேனலையும் பிடிக்காது. ஆனா சில பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி டிவிகேவோட விசில் சிம்பிளுக்கு பலம் இல்லை, இந்த சிம்பிள் வந்து கன்ஃபியூஷன் ஏற்படுத்தும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. ஒரு பத்து நிமிஷம் தான் அந்த வீடியோ பார்த்தேன், எனக்கு சிரிப்பே வந்துருச்சு. எப்படி இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்த்துட்டு அதை நம்பிட்டும் இந்த சங்கி குரூப்ஸ் வந்து கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ maridas நான் ஒரு விஷயத்த நினைவுபடுத்த விரும்புறேன். இங்க ரெட்டலை, தமிழ்நாட்டுல ரெட்டலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெபாசிட் இருந்த சின்னன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் அது ஒரு பலமான கட்சி, அந்த சிம்பிளுக்குன்னு ஒரு வேல்யூ இருந்துச்சு. அதே சிம்பிளை தான் கேரளாவில கேரளா காங்கிரஸ் மணி அப்படின்ற கட்சி வந்து வச்சிருக்கு. அந்த கட்சி எத்தனை இடத்துல டெபாசிட் வாங்குச்சுன்னு maridas தெரியுமா? ஸோ அவர் சொல்றாரு இல்லையா, வரலாறு இருக்கிற சிம்பிளை வாங்கணும், அதுதான் வந்து சென்டிமெண்டலா ஒர்க் ஆகும். இந்த சென்டிமெண்டல் இது எல்லாமே அரசியல்ல ஒண்ணுமே கிடையாது. சிம்பிளை பொறுத்த வரைக்கும் லீடர்ஷிப்போட வேல்யூ, கட்சி எப்படி ப்ரொஜெக்ட் ஆகுது, கொள்கை, இந்த மாதிரியான பல விஷயங்கள் அது கூட அலைன் ஆகி இருக்கு. இது எதுவுமே புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காரு. இங்க ஆளுங்கட்சியா இருக்கிற ரெட்டலை தான் கேரளாவில டெபாசிட் இழந்துச்சு. சுயேட்சைகள் கூட ரெட்டலையில நின்று டெபாசிட் இழந்திருக்காங்க பல மாநிலங்கள்ல, கர்நாடகால இழந்திருக்காங்க. அதே மாதிரி கேரளா காங்கிரஸ் மணி வந்து கேரளால போட்டியிட்டு பல இடங்கள தோல்வி அடைஞ்சிருக்கு, அது கூட நீங்க பார்க்கலாம். ஸோ சிம்பிளுக்கான வேல்யூ, வரலாறு இருக்கிற சிம்பிளா இருக்கணும். இந்த சிம்பிளா வந்து தொந்தரவு தரும், அதை தரும், இதை தரும்னா தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதா? தேர்தல் ஆணையத்தோட பட்டியலில் இருக்கிற சிம்பிள் தானே விசில் சின்னம். இதுல போயிட்டு வாஸ்து, ஜாதகம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களை சங்கின்னு சொல்றதை விட வேற வழி எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களோட நாலேஜ் ஆனது மழுங்கி போயிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லணும். அட்ரஸே இல்லாத சிம்பிள்ஸை வச்சு வின் பண்ண கட்சிகளை பத்தி நான் கடைசியா சொல்றேன். ஸோ maridas நான் சொல்ல வர விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். உங்களுக்கு தவெகவை மட்டம் தட்டி பேசணும், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிம்பிளை பத்தி ஏதாவது பேசணும் அப்படின்னா இந்த மாதிரி வாஸ்து, ஜாதகம் மாதிரியான இந்த சங்கி டேர்ம்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வராம ஃபேக்டோட டேட்டாவோட பேசுங்க. நீங்க சொன்ன கட்சிகள் ஒரு மூணு கட்சி ஏதோ வட மாநிலத்துல விசில் சிம்பிளை வாங்கி தோல்வி அடைஞ்சாங்கன்னு சொல்றீங்க. அவங்க எல்லாம் கூட்டணி கட்சியா போனவங்க, யாரும் தனிச்சு எல்லா தொகுதியிலும் போட்டி இல்லை. தவெக அளவுக்கு ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் வந்து அந்த சிம்பிளை வாங்கி நிக்கல. விஜய் அவர்கள் மாதிரியான ஒரு பாப்புலாரிட்டி இருக்கிற கரிஸ்மேட்டிக் லீடர் வந்து வட தமிழ்நாட்டுல அந்த சிம்பிளை வாங்கி நிக்கல. அதே மாதிரி வட மாநிலங்களையும் யாரும் நிக்கல. இதுக்கு முன்னாடி அந்த சிம்பிளை வாங்கினவங்க எல்லாருமே ஏதோ சிறிய சிறிய கட்சிகள், கூட்டணி போன கட்சிகள் கணிசமான வெற்றியை பெற்றிருக்காங்க. அதுக்காக விசில் சிம்பிள் வந்து ஒரு ப்ரொஜெக்ஷனே இல்லாத சிம்பிள், அந்த சிம்பிளை வச்சுட்டு வெற்றியை பெற முடியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு அரசியல் அறிவு இல்லைன்னு அர்த்தம். அதை வச்சு கட்சிகளும் வெற்றி பெற்றிருக்காங்க. இங்க வெற்றி பெற்ற ரெட்டலையை வச்சுதானே கேரளால டெபாசிட் இழந்திருக்காங்க ஒருத்தவங்க. ஸோ அதையும் நீங்க சொல்லணும்ல. அதனால சிம்பிள் அப்படின்றது ஒரு சின்ன விஷயம்தான், ஆனா லீடர்ஷிப் அதை விட பெருசு. ஒரு கட்சியோட லீடர் எப்படி அந்த கட்சியை கொண்டு போறாரு அப்படின்றதுதான் முக்கியம். எம்ஜிஆர் இருந்தப்பயும் ரெட்டலை தான் இருந்தது, நாற்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்தது. இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போதும் ரெட்டலை தான் இருக்கு, எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்தது திருநெல்வேலியில. அதான் டிஃபரன்ஸ். Leadership is matter.
அதை தவிர்த்துட்டு தான் நீங்க சின்னம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கணுமே தவிர சின்னம் தான் முக்கியம், சின்னத்தை வச்சு நம்ம எல்லாத்தையும் பண்ணிடலாம், சின்னத்தை வச்சுதான் மக்கள் வந்து பெரிய அளவுக்கு கட்சியை வந்து ப்ரொஜெக்ஷனா எடுத்துப்பாங்க, மக்கள் ஆதரிப்பாங்க அப்படின்னா it's not possible. முதல்ல லீடர்ஷிப், ரெண்டாவது சின்னம். செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மீட்டிங்ல தெளிவா சொன்னாரு, தவெக தலைவர் விஜய் அவர்கள் கை காட்டுறவர் தான் சட்டமன்ற உறுப்பினர். ஸோ தாவேகாவினுடைய எம்எல்ஏ கேண்டிடேட் யாரு அப்படின்றத விஜய் அவர்கள் கை காட்டினாதான். ஸோ சிம்பிள், அது எல்லாமே அடுத்த பட்சம் தான். அவர் சொன்னாதான் அந்த கட்சியினுடைய வலிமை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். ஸோ இது எதுவுமே புரிஞ்சுக்காம maridas வந்து இப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது பரிதாபமா இருக்கு எனக்கு. சரி, ஓகே, maridas யாரு அப்படின்னு நம்ம கொஞ்சம் டேட்டாவை திருப்பி பார்ப்போமா? அவருடைய வழக்குகள் நிறைய இருக்கு. முதல்ல வழக்குகளை சொல்லிட்டு அவருடைய வாழ்க்கையில நடந்த சில விஷயங்களை சொல்றேன். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ஒண்ணு கொரோனா பீரியட்ல இவரோட சேனல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒண்ணு விட்டு அதனால அரெஸ்டும் ஆயிருக்கார். என்னன்னா, டெல்லியில நடந்த தப்லிக் ஜமாத் மாநாடு தான் கொரோனா பரவலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை இவர் தெரிவிச்சிருக்காரு. அதனால இவர் மேல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல I P C two ninety five A இரு பிரிவினருக்கு இடையே பகையை தூண்டுதல் வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டு தண்டனையும் பெற்றிருக்காரு, சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு ஒரு நாலேஜபிளான பர்சன்னு பாத்துக்கோங்க. முஸ்லிம்களோட மாநாடு தான் கொரோனா பரவலுக்கு காரணம்னு சொன்ன அக்மார்க் சங்கி இவரு. ஸோ இவர் வந்து தாவேகாவை பத்தி பேசுறதுக்குலாம் எந்த விதமான அருகதையும் கிடையாது. கேட்டா அரசியல் விமர்சகர். இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கல்யாண பத்திரிகை அடிச்சவங்க கூட பத்திரிகையாளர்னு போட்டுட்டு வந்துடுறான். அதான் இங்க இருக்கிற நிலைமை. ஸோ மக்களான நீங்க தான் எல்லாத்தையும் புரிஞ்சு பார்க்கணும். மாரிதாஸ்லாம் அக்மார்க் பிஜேபியை சார்ந்த ஒரு ஆள். அவர் சொல்றதெல்லாம் எந்த ஃபேக்டும் இருக்காது. ஜனநாயகன் பிளாக்கை பத்தி ஏதாவது பேசியிருப்பாரு அவரு? அது எப்பேற்பட்ட கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான அணுகுமுறை. ஒரு படத்தை வந்து வரவிடாம தடுக்கிறதா ஒரு கவர்மெண்டோட வேலையா? ஆனா தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஜனநாயகனுக்கு இன்னைய வரைக்கும் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கு மத்திய அரசு. அதை பத்தி ஏதாவது இந்த maridas பேசியிருப்பாரா? ஸோ கேட்டா அரசியல் விமர்சகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பத்திரிகையாளர்கள், சிரிப்பு தான் வருது தமிழ்நாட்டை பொறுத்த அளவுல. அடுத்தது நியூஸ் எய்ட்டீன் தமிழ்நாடு வந்து இவர் மேல இழப்பீடு வழக்கு வந்து தொடுத்திருக்காங்க. அவங்க தொலைக்காட்சியை பத்தி அவதூறா பேசி அதுக்கான இழப்பீடு தொகையை வந்து கட்ட வேண்டிய நிலைமையில தான் இப்ப இருக்காரு. ஹியரிங் இதுக்கப்புறம் வரும். ஒண்ணு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் வந்து இவர் கட்டணும். அதுக்கு வந்து இவரோட தரப்பு வாதத்தை கேட்கறதுக்கு கால அவகாசம் வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்துச்சு. ஆனா இவர் அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ள ஆஜராகி இவர் தரப்பு வாதங்களை வந்து வைக்கல. ஏன்னா அது உண்மை இல்ல, அது ஃபோர்ஜரி ஃப்ராடு பண்ணி தான் அந்த கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதனால உண்மையில் அந்த விஷயத்துக்கு எப்படி ஆஜராகி பேச முடியும்? அதனால அதை தவிர்த்துட்டாரு. இப்போ அடிஷ்னலா ஃபைவ் தௌசண்ட் வந்து அவர் ஃபைன் கட்டணும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் கிட்ட அவர் வந்து இப்போ தண்டனை குற்றவாளியா இப்ப மாற போறாரு. ஆனா இதை பத்திலாம் அவருக்கு எந்த நாலேஜுமே இல்லாம, சிம்பிள்ஸை பத்திலாம் என்ன நாலேஜ் இந்த ரைட் விங்கை சேர்ந்தவங்களுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. savukku shankar ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காருன்னா இவர் வந்து savukku shankar டூ பாயிண்ட் ஓவா மாறி போயிட்டு இருக்காரு.
ஸோ இவங்கெல்லாம் இவங்களோட சொந்த வழக்குகள்லயே வந்து எப்பேற்பட்ட அவதூறுகளை கிரியேட் பண்றவங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வந்துருச்சு. ஆனா பேசுறதை பாத்தீங்கன்னா வானத்துக்கும் பூமிக்கும் என்னமோ ஜேர்னலிசத்துக்கே இவங்க தான் தந்தை மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அவதூறை பேசி தானே பெரிய அளவுக்கு யூடியூபரா வந்திருக்காரு சவுக்கு சங்கரும் சரி இவரும் சரி. என்ன கிரெடிபிலிட்டி உங்களுக்கு இருக்கு? ஒரு சிம்பிள் ஒரு கட்சிக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னா உங்களுக்கு என்ன வைத்தெரிச்சல்? அந்த கட்சி ஜெயிக்குதோ ஜெயிக்கலோ உங்களுக்கு என்ன கன்சர்ன்? இங்க பத்திரிகையாளர் தானே, சமூக செயற்பாட்டாளர் தானே. எத்தனை சமூக பிரச்சனைகளுக்கு நீங்க குரல் கொடுத்தீங்க தமிழ்நாட்டுல? இன்னி வரைக்கும் ஆசிரியர்கள் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதை பத்தி இந்த பத்திரிகையாளர்கள் இந்த டிவி டிபேட்ல பேசுனவங்களா ஏதாவது பேசியிருப்பாங்களா? ஸோ ஜேர்னலிசம் அப்படின்றது சூடோ ஜேர்னலிசமா இருக்கக்கூடாது, நியாயமானதா இருக்கணும். நெக்ஸ்ட் பிபின் ராவத் வந்து மரணம் நடந்துச்சு. இங்க தமிழ்நாட்டுல வரும்போது அவருடைய ஹெலிகாப்டர் வெடிச்சு அவர் வந்து இறந்துட்டாரு. அதுல வந்து இவர் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு, தமிழ்நாடு இன்னொரு காஷ்மீரா மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து ஒரு நியாயப்படுத்த விதமா பேசலனாலும் இவர் என்ன சொல்றாருன்னா, இங்க தமிழ்நாட்டுல பாதுகாப்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல வந்து மிகப்பெரிய நேஷனல் பதற்றம் வந்து கிரியேட் ஆச்சு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அதிகாரியே இருக்கும்போது பெரிய அளவுக்குல மக்கள் மத்தியில பீதி கிரியேட் ஆகுது. அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு கமெண்ட் போடும்போது இவர் மேல வழக்கு பதிவாகி சிறைக்கும் போயிட்டு வந்திருக்காரு. ஆனா சமூக செயற்பாட்டாளர், சமூக ஆர்வலர் அப்படின்னு போட்டுக்கிற முக்காவாசி பேரு maridas மாதிரி தான் இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல. ரெண்டாவது, போலி மின்னஞ்சல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா நியூஸ் எயிட்டின் தமிழ்நாடு செய்தி ஆசிரியரோட பேர்ல போலியா மின்னஞ்சல் வந்து இவர் அனுப்பியிருக்காரு. அதனால இவர் மேல அவதூறு வழக்கு ஃபைல் பண்ணி நியூஸ் எயிட்டின் தமிழ்நாடு ரெண்டாவது முறையா ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிருக்கு. அது இதுக்கப்புறம் ஹியரிங்க்கு வர இருக்கு. ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் இருக்கு. ஒரு விஷயம் என்னன்னா, இவர் ஆளுங்கட்சிக்கு எதிரான பல கருத்துக்களை தெரிவிக்கிறாரு. அண்ட் அவங்க வைக்கிற நிறைய மக்கள் எதிர்ப்பு திட்டங்கள் இது எல்லாத்தையும் எதிர்த்து இவர் வந்து பேசுறாரு. அதை அப்ரிஷியேட் பண்ற நானும். ஆனா அதை விட அதிகமா இவர் பண்றது அவதூறு அரசியல் தான். ஸோ எங்கேயுமே ஒரு பர்ஃபெக்டான ஜேர்னலிசம் ஒரு நல்ல முறையில இதை கொண்டு போறாரு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆளுங்கட்சிக்கு எதிரான தீமைகளை லைனா பட்டியலிட்டுட்டே வந்துட்டு அப்படியே எதிர்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணிட வேண்டியது. அப்ப எதிர்கட்சி என்ன, அடுத்து அவங்களும் அந்த மாதிரி தானே இருக்க போறாங்க. இப்ப அதிமுக என்ன நல்ல திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரா பதவியேற்றதுக்கு அப்புறம் என்ன நடந்துருச்சு? அப்பயும் பாஜக கூட்டணியில் தானே இருந்தாங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார் தானே. எத்தனை திட்டங்களுக்கு தமிழ்நாடு மத்திய அரசு கிட்ட குரல் எழுப்பி வாங்கிருச்சு அந்த பீரியட்ல? கூட்டணியில இருக்கும்போதே உங்களால வாங்க முடியல, இப்ப ஜெயிச்சு வந்து வாங்க போறாங்களாம். அதையும் maridas மாதிரியான ஆட்கள் உட்காந்து நரேட்டிவ் செட் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. சிரிக்க வேண்டியதான். தமிழ்நாடு ஜேர்னலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இதை தவிர வேற வழியே கிடையாது.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை ரைட் விங்கும் சரி, லெஃப்ட் விங்கில் திமுக ஆதரவு திராவிட ஆதரவு பத்திரிகைகளும் சரி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். நாம் தமிழர் விட்டுடலாம், அது ஒரு கட்சியே கிடையாது. ஸோ இந்த ரெண்டு அணி தான் இப்போதைக்கு எதிர்ப்பா நிக்குது தவெகவுக்கு. ஸோ இந்த ரெண்டு அணிகளை சமாளிக்கிறதுலாம் ஒரு விஷயமே கிடையாது. இவங்க வந்து நான் ஆல்ரெடி முன்னாடியே போட்டிருந்தேன் வீடியோ, விசில் சின்னம் வந்த அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த சின்னத்துக்கு நிச்சயமா எதிர்ப்பு வரும், எல்லாரும் ஏதோ ஒரு மாநிலத்துல யாரோ ஒருத்தவங்க விசில் சின்னத்தை வச்சு தோத்துருப்பாங்க, அதை தூக்கிட்டு வருவாங்க, இந்த சின்னத்தை ஜெயிக்காது, இந்த சின்னத்தை வச்சு வெற்றி பெற முடியாதுன்னு, நீங்க அதை பத்திரம் குழம்பு கூடாதுன்னு சொல்லிட்டு மணி அடிச்ச மாதிரி பூனைக்கு மணி கட்டின மாதிரி இவர் வந்துட்டாரு. ஸோ இவரை அம்பலப்படுத்த வேண்டியது நம்மளோட கடமை. என்னோட வேலை என்னன்னா, இந்த மாதிரி பொய் அவதூறுகளை சொல்லி பத்திரிகையாளர், சமூக செயற்பாட்டாளர், அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையில இருக்கிறவங்கள எக்ஸ்போஸ் பண்றதுதான். ஒரு புது கட்சி வருது, மக்களுக்கான மாற்றம். இத்தனை ஆண்டுகளா எம்ஜிஆருக்கு பிறகான ஒரு அரசியல் எழுச்சியை என்னால பார்க்க முடியுது. நம்ம சர்வீஸ்ல அந்த டேட்டா கிடைக்குது. ஸோ அந்த கட்சியினுடைய பலத்தை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இவங்களோட வேலை என்னவா இருக்குன்னா, நடக்கிற பிரச்சனைகள், சோசியல் இஷ்யூஸ் இதெல்லாம் முக்கியம் கிடையாது. தாவேக்கால என்ன நடக்குது, தாவேக்காவுக்கு என்ன சிம்பிள் கொடுத்தாங்க, என்ன நடந்துச்சு, அவர் தலைவர் சரியில்லை, இவர் சரியில்லை, பொதுச்செயலாளர் சரியில்லை, இதுவே தான் உங்களோட கண்டென்ட்டா, இதையே தான் பேசிட்டே இருக்காங்க. ஐயோ, தமிழ்நாட்டுல எத்தனையோ பிரச்சனை இருக்கு, என்ன குரலையா கொடுத்தீங்க நீங்க? சோ நீங்களா பத்திரிகையாளர்னு பேச தகுதி இருக்கா உங்களுக்கு முதல்ல அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. ரெண்டாவது, அட்ரஸே இல்லாத சிம்பிள்ஸை வச்சு நிறைய கட்சிகள் இது வரைக்கும் இந்திய அளவுல வெற்றி பெற்றிருக்காங்க. Jaganmohan Reddy biggest example. Almost தாவேகாவினுடைய வெற்றியும் அவரோட வெற்றி கூட வந்து ஈக்குவல் ஆகிற மாதிரி தான் இருக்கு. அவர் எப்படி ஆரம்ப காலகட்டங்களில் ஸ்ட்ரகிள் பண்ணாரோ அதுதான் விஜய் அவர்களும் இப்ப பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு எப்படிப்பட்ட சிம்பிள் கொடுக்கப்பட்டதோ அதுக்கு ஈக்குவலா இருக்க மாதிரி தான் இங்கேயும் சிம்பிள் கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய அரசியல் வெற்றி எந்த அளவுக்கு பெரிய அளவுல இருந்துச்சோ அதே மாதிரிதான் விஜய் அவர்களுக்கும் இருக்கும் அப்படின்றதுல எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. அவருக்கு சாதாரண ஒரு ஃபேன் சிம்பிளை கொடுத்தாங்க. அப்போ ஏகப்பட்ட விமர்சனம், இதெல்லாம் ஒரு சிம்பிளா, இது எப்படி வெற்றி பெறும், இதெல்லாம் நடக்காது, விளங்காது. இங்க இருக்காங்கல்ல savukku shankar அண்ட் maridas, இவங்கள மாதிரியே அங்க இருந்த அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையில இருந்தவங்க எல்லாம் பேசினாங்க. கடைசியில மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தார். மம்தா பானர்ஜி ஒண்ணுமே இல்லாத செடி சிம்பிள், தளிர்னு சொல்லுவாங்க, அந்த சிம்பிளை வச்சு சிபிஐ சிபிஎம் காலி பண்ணி ஆட்சிக்கு வந்தாங்க. இன்னைய வரைக்கும் தொடர்ந்து மூணாவது முறையா முதலமைச்சரா இருக்காங்க. நாலாவது முறையா வின் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் தொடர்ந்து இருக்கு. அவங்க எதிர்கட்சி ஸ்ட்ராங் இல்லை, அதனால அவங்க தான் வருவாங்க. அடுத்து நவீன் பட்நாயக், சங்கு சிம்பிள். அந்த சிம்பிளுக்கு அபசகுணமா இருக்கு, இந்த சிம்பிள் வராது, இது விளங்காது அப்படின்னு சொல்லிட்டு பேசாதவங்களே கிடையாது. ஆனா அவர் வெற்றி பெற்றார். தொடர்ந்து அந்த கட்சி இந்த முறை தோல்வி அடைஞ்சாலும் நாற்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்து பிரதான சட்டமன்றத்தோட எதிர்கட்சியா இருக்கு. தொடர்ந்து இந்தியாவிலே அதிக முறை முதலமைச்சராக இருந்தவர்கள பட்டியலில் ரெண்டாவது இடத்துல அவர் இருக்காரு, அந்த சங்கு சிம்பிளை வச்சு. அடுத்து காங்கிரஸ். காங்கிரஸே ஒரு காலத்துல மாடு சிம்பிள் தான் வச்சிருந்தது, ரெண்டு மாடு அந்த ஏற்கலப்பையோட ஓட்டுற மாதிரி. அதுக்கப்புறம் அது கை சிம்பிளுக்கு மாறிடுச்சு. ஆனா அந்த ஓட்சாரம் அப்படியே மாறிச்சு தானே. சிம்பிள் பேஸ்டு வேல்யூவா இருந்துச்சுன்னா அந்த மாடு சிம்பிள் கூடயே அந்த ஓட்டர்ஸும் கனெக்டடா இருந்திருக்கும். இன்னைக்குமே சுயேட்சைகள் சில பேர் மாடு சிம்பிள்ல நிக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ்காரங்க மாடு சிம்பிளுக்கு போறது இல்லை, கை சிம்பிளுக்கு தானே போடுறாங்க. ஏன்னா leadership is matter. So leadership மாறிடுச்சு, அந்த ஓட்டர்ஸும் அப்படியே மாறிடுவாங்க. ஸோ சிம்பிள்ன்றது ரெண்டாவது பட்சம் தான். இந்த மாதிரியான பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங், அரசியல் அறிவு அண்ட் டேட்டா இது எதுவுமே புரிஞ்சுக்காத maridas மாதிரியான ஆட்களுக்கு நம்ம சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். நீங்க வந்து தமிழ்நாட்டுல களத்துல போயிட்டு எந்த கட்சிக்கு சப்போர்ட் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுட்டு வந்துட்டு நீங்க இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கலாம். ஏன்னா உங்களை பொறுத்த அளவுல தவெகவை எப்படியாவது மட்டம் தட்டி பேசணும், அந்த கட்சியை அரசியல் களத்துல ஒரு நெகட்டிவ் ப்ரொபகண்டா மூலமா வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது நடக்க வாய்ப்பே கிடையாது. களத்துல உங்க கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி டெபாசிட் இழக்கும் கூட்டணி, நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், அப்படிதான் போயிட்டு இருக்காது. திமுக கூட்டணி ரெண்டாவது வரும், தவெக வெற்றி பெறும். சோ நீங்க இந்த மாதிரி நெரேட்டிவ் செட் பண்றீங்கல்ல, இது எல்லாமே மக்கள் மத்தியில நெகட்டிவா போகும். அதனாலதான் உங்களை போய் களத்துல பாருங்கன்னு சொல்றேன். சோ அவதூறு பரப்பும் உங்களை மாதிரியான ஆட்களுக்கு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சம்மட்டி அடியை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சிம்பிளை வச்சு மட்டும் ஒரு கட்சி வெற்றி பெற முடியாது. லீடர்ஷிப், இந்த கட்சி எப்படி மக்கள் மத்தியில ப்ரொஜெக்ட் ஆகுது, இந்த ரெண்டு விஷயம் தான் முக்கியம். ரெண்டுத்துலயுமே தவெக வெற்றி பெற்றுடுச்சு. சிம்பிளும் போய் மக்கள் மத்தியில சேர்ந்துருச்சு, தலைவருக்கான பர்செப்ஷனும் மக்கள் மத்தியில அதிக அளவுல இருக்கு விஜய் அவர்களுக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிச்சயமா இருமுனை போட்டி தான். நார்த்லயும் சவுத்லயும், கொங்கு பெல்ட்ல மட்டும்தான் மும்முனை போட்டி. அதிமுக பாஜக கூட்டணி அது ஒரு காமெடி அலையன்ஸா போயிடுச்சு, ஃபைட்டே தர முடியாது நூத்தி முப்பது சீட்ல. ஸோ தவெகவினுடைய வெற்றியானது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. பிரதமர் மோடி அண்ட் அமித்ஷா அவர்கள் இன்னும் ரெண்டு மூணு டைம் வந்து பிரச்சாரம் பண்ணாங்கன்னா இன்னும் கனக்கச்சிதமா எல்லாமே முடிஞ்சிடும், அந்த கூட்டணி காலியாயிடும். தவெக வெற்றிக்கு அவங்க அடித்தளம் போட்டுட்டாங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன் மதுராந்தகத்துல நடந்த அந்த மாநாட்டின் மூலமா. ஸோ தவெகவினுடைய வெற்றி என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா தான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. maridas மாதிரியான பத்திரிகையாளர்கள்லாம் தள்ளி விட்டுட்டு உண்மையா களத்துக்கு போய் மக்கள் கிட்ட நீங்க பேசினாலே தெரியும் எந்த அளவுக்கு விசில் சின்னத்துக்கு ஆதரவு இருக்கு அப்படின்றது. இது போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.